நம்முடைய தமிழ் சமூகம் போதைக்கு அடிமையாகி இருக்கிறது. இந்த பண்டிகை நாட்களில் மற்ற நாட்களில் விற்பனையாகும் மதுவை விட பண்டிகை நாட்களில் அதிகமாக விற்பனையாகிறது. அரசாங்கத்திற்கு வருமானமும் அதுதான். போதையில்லா தமிழகம் உருவாகுமா என்று கேட்டால் அதற்கு வாய்ப்பில்லை. நாம் போதைக்கு அடிமையில்லா மனிதர்களாக நாம் உருவாக வேண்டும் என்றால் அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது நம்மிடத்தில் தான் இருக்கிறது. ஏனால் ஒவ்வொரு பண்டிகையும் குடும்பங்களோடு சந்தோஷமாக கொண்டாடும்போது அந்த பண்டிகை நாட்களில் சந்தோஷத்திற்காக மதுவை அருந்திவிட்டு துக்க நிகழ்வாக சிக சில குடும்பங்களில் துக்க நிகழ்வாக மாறிவிடுகிறது. அதனை தவிர்த்து நம் பண்டிகை நாட்களில் குடும்பங்களோடும் சந்தோஷமாக நம் தமிழ் சமூகம் இருக்க வேண்டும். போதைக்கு அடிமையில்லாத மனிதர்களாக நாம் வாழ வேண்டும். இதை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய VTamil YouTube நிறுவனத்திற்கு நன்றி. தமிழக வாழ்வுரிமை இயக்கம், குவைத் மண்டலம்.